சேலம் மாவட்டத்தில் திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அரசியல் நாகரிகம் கருதி பேச வேண்டும், பெருந்தன்மையோடு பேச வேண்டும் என்றும், அவருடைய கருத்துக்கள் அரசியல் ரீதியானதாக இல்லை என்றும், அவர் பேசியதில் சில பேச்சுக்கள் ஏற்புடையது அல்ல என்றும் ஓ பன்னீர்செல்வம் கூறினார்.
பொதுவாகவே ஒரு அரசியல் கட்சியை இயக்கத்தை நடக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்கள் அரசியல் நாகரிகம் கருதி அனைவரையும் ஒரு சேர கருத்தாக பேச வேண்டும். அவருடைய பேச்சில் சில பேச்சுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. தமாஷா பேசினாரா, சு சூனியம் வச்சு பேசினாரா, சூது வச்சு பேசினாரா எனக்கு தெரியாது. ஒரு பெருந்தன்மையோடு பேசுகின்ற கருத்தை அவர் பேச வேண்டும். இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய கருத்துக்கள் மக்களை ஈர்க்கின்ற கருத்தையாகும். ஆனால் இந்த மாநாட்டில் அவர் பேசிய கருத்துக்கள் அரசியல் ரீதியான ஈர்க்கின்ற கருத்தாக இல்லை என்பதுதான் என்னுடைய.